சூப்பராக இருக்குல்ல? இருக்குதுல்ல? நல்லா இருக்குதுல்ல? தலையை ஆட்டும் போதே தெரியுதுடா.
நல்லா தானே இருக்கு.
இது பேரு விரிச்சு குத்து, விரிச்சு குத்து, அகல குத்து.
ஏய், அவ பேர் விரிச்சு குத்து, இவ பேர் அகல குத்து, இவ பேர் சைடு குத்து.
ஏய் சைடு குத்து, அடி சக்க என்ன குத்து?
என் பேர் என்னன்னு கேள, இதெல்லாம் வாங்கி ஓரத்துல குத்து.
உங்க அம்மா பேரு என்ன? சுருக்கி குத்தா?
ஏய், இன்னொரு பேர் இருக்கு.
பேர் வச்சுக்கிறான பாரு பேரு, விரிச்சு குத்து, அகல குத்து, சுருக்கி குத்துன்னு.
ஏய் உம்மா, ஏய் உங்களுக்கு மட்டும் சப்பு நக்கு ஊம்புன்னு வைக்கலாம், எங்களுக்கு விரிச்சு குத்து அகல குத்து வைக்க
ஏய்
நல்லா
கூடாது.
எங்க
வைங்கம்மா.
என்னன்னா வைக்கலாமா வைக்க கூடாதா?
எங்களுக்கு இந்த பேர் பிடிக்கலமா.
ஆ, அங்க பாரு
சொல்லு தம்பி, நீ இப்ப சொல்லும் போதெல்லாம் எனக்கு என்ன தம்பி ஞாபகம் வருது? காலைல ஆறு மணிக்கு ஏறிக்கு போய் என்ன பண்ண போறியோ?
அண்ணே, இந்த மாதிரிலாம் கிளப்பிட்டு படுக்காத, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது, கொஞ்சம் மடிக்கிட்டு படு.
ஜனகணமன அதிநாயக ஜெயகே.
ஏ மனுஷன் புடுக்கல.
ஏங்க இந்த பேர் எனக்கு பிடிக்கல, என் தம்பிகளுக்கும் பிடிக்கல.
சரி
நல்ல பேரு சொல்லுங்க.
ஒயா புண்டை என்ன பண்ண
போங்க போங்க.
குந்தாணி மாடு
போங்க சீக்கிரம்.
ஆ
ஏண்டா?
பொம்பளை இல்லை எவ்வளோ
சொல்லுங்க பட்டுன்னு உங்க பேரை.
ஏய், இன்னொரு பேர் இருக்கு, மிஸ் காமினி தேவி.
மிஸ் காமி நீ தேவி.
தேவி, ஆமா.
ஐய் ஏங்க
உங்க பேர் என்ன?
அண்ணே, அந்த மிஸ்ஸையும் தூக்கிடு, தேவியும்
மிஸ்ஸையும் தூக்கிறேன்,
ஏய்
தூக்கிடு, காமி மட்டும் இங்கே அமுச்சு விடு,
தேவியும் தூக்கிறேன்.
ஏய், உங்க பேர் சொல்லுங்க.
காமினி மட்டும் உனக்கு அனுப்பணுமா?
அமுச்சு விடு.
ஏண்டா ஏய், நான் என்ன புரோக்கர் வேலையை பார்க்குறேன்?
ஓ, அது செய்ய மாட்டா. மிஸ்ஸும் தேவையில்ல.
காமினி மரியாதை கெட்டுக்க.
ஏய், உங்க பேர் தொரப்பாண்டி இல்ல?
எங்க பேரு துறப்பாண்டிமா.
ஆ, தொரைய மட்டும் வச்சுக்கோங்க. நாங்க காமினி. கூப்பிடுங்க.
தொற
பாண்டி காமினி காமினி.
தொர தொர மாலை வந்துருச்சு.
ஏய்
அவனுக்கு போட்டு சாவடிச்சு நான் பிடிக்கல.
நல்ல பேரு. ஏங்க இந்த பேர் எங்களுக்கு பிடிக்கல, வேற பேர் சொல்லுங்க.
மினி பஸ்,
மீ அடி சக்க mini bus,
mini bus.
ஏய், அஞ்சு பத்து, அஞ்சு பத்துரா.
mini bus,
இவ பேர் route bus,
route bus,
பெரிய பஸ் யாருமா?
town bus.
town bus,
என் பஸ் என்ன பஸ்னே தெரியல, ஏதோ ஒரு பஸ் வச்சுக்கோங்க.
பெரிய பஸ்.
எக்ஸ்பிரஸ் நான் தான், ட்ரெயின்,
எக்ஸ்பிரஸா? ஏங்க இது என்ன பஸ்?
மினி பஸ்.
இந்த மினி பஸ்ல எத்தனை பேர் ஏறலாம்?
சுமாரா ஒரு இருபத்தஞ்சு பேர் ஏறலாம்.
ரெண்டு மூணு
இருபத்தஞ்சு பேரு.
ஆமா, ஆஹா, டபுள் இருக்குது.
வாசிப்படி ஒரு வாசிப்படி தானே? டபுள் வாசிப்படியா?
ஆ,
பரவாயில்ல. நம்ம ஊர்ல எத்தனை பேர் இருப்போம்? ஒரு முந்நூறு பேர் இருப்போமா? இதுல பாஞ்சு பேர் ஏற்றி விடு.
ஏய், ரூட்டு பஸ்ஸுக்கு பாயிண்ட் டு பாயிண்ட் அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கும், சும்மா நின்னெல்லாம் இருக்காது.
ரூட்டு பஸ் இதுல எத்தனை பேர் ஏறலாம்? ஓஹோ, இதுல எத்தனை பேர் ஏற்றி விடலாம்?
இதுல என்ன ஒரு முப்பது பேர் ஏத்தலாம்டா.
எங்க வேகத்தால் ஏத்து.
முப்பதா?
ஆமா.
அண்ணன் அஞ்சு பேர் எக்ஸ்ட்ராவே ஏறுறீங்க எனக்காக. முப்பத்தஞ்சு. இந்த பஸ்.